Hello friends, welcome to Sahana Trendz. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி திரச்சி மீன் க்ளீன் பண்ணுது எப்படின்னு பார்ப்போம். இந்த திரச்சி மீன் க்ளீன் பண்ண முன்னாடி 3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அப்போ அதில் உள்ள வழுவழுப்பு தன்மை போயிடும். இப்போ இந்த கத்திரியை வச்சு இப்படி ஓரங்களை எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அப்புறம் இந்த வால் பகுதி நம்மளுக்கு வேண்டாம். வால் பகுதியையும் அப்படியே ஒரு கட்டு பண்ணி எடுத்துட்டோம்னா அது அப்படியே வந்துடும். இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ வந்து இந்த திரச்சி மீனை வந்து இப்படி இந்த முதுகு பகுதிக்கு கீழே அப்படியே கண் பகுதி பக்கத்தில் வச்சு எப்படி நம்ம கட் பண்ணியாச்சுன்னா போதும். பெரிய கத்திகள் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்து நிதானமாக கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பிகினர்ஸ்லாம் வந்து பெரிய கத்தி வச்சு கட் பண்ணாதீங்க. நம்மளுக்கு வந்து கட் பண்ணி பழக்கம் உள்ளதுனால நான் வந்து கட் பண்ணுறேன். இவ்வளோ தான். இந்த பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா துண்டாக பீஸாக அழகாக இருக்குது மீன். இப்போ அதே மாதிரி அடுத்த பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அழகாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை நம்ம வந்து பீஸ் போட்டுக்கிடலாம். இந்த மீன் வந்து குறுக்கு வலிக்கு அப்புறம் சூட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இது ஓமக்கறி, மருந்து கறி அப்படின்னு நிறைய குழம்பு வச்சு கொடுப்பாங்க. எல்லாருமே சாப்பிடலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து இப்போ இதை வந்து தோலோடையே அப்படியே குழம்பு வைப்பாங்க. நான் வந்து தோலை எடுத்துகிட்டு தான் வைப்பேன். தோல் எடுக்கிறது ஈஸி தான். இந்த மாதிரி லேசாக கீறி விட்டுட்டு பிடிச்சி இழுத்தோம்னா அழகாக இந்த தோல் வந்துடும். பின்னாடியும் அதே போல் தான் கீறி விட்டுட்டு இப்படி பிடிச்சி இழுத்தா போதும். நீங்கள் அருவாமனையில் கட் பண்ணதாக இருந்தால் அப்படியே அருவாமனையில் ஈஸியாக கட் பண்ணிக்கிடலாம். நான் வீடியோக்காக இப்போ வந்து டைல்ஸில் போட்டு கட் பண்ணுறேன். இப்போ இதில் உள்ள குடல்கள் எல்லாம் எடுத்து வெளியே போட்டுக்கிடலாம், வேண்டாம். அப்புறம் இது உள்ளே வந்து ஈரல் மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அதை எடுத்து உடம்பு வந்து ஒல்லியாக இருக்க குழந்தைகளுக்கு சுட்டு கொடுப்பாங்க. அப்போ வந்து உடம்பு வைக்கும்பாங்க. அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து தலை வந்து வேண்டாம், நான் எடுக்க மாட்டேன். நீங்கள் எடுக்குறீங்கன்னா எடுத்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதை ஃபுல்லாக கட் பண்ணிக்கிடலாம். இந்த முதுகு பகுதியில் தான் வந்து எலும்புகள் இருக்கும். இந்த மீனோட எலும்புகள் சைடுலெல்லாம் வந்து எலும்புகள் இருக்காது. இதையும் அதே மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸி தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றா தோல் உரித்து அப்படியே துண்டு போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் வந்து நம்ம மீன் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னா நம்ம வந்து கழுவாமல் அப்படியே வச்சாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போதும் போல் குழம்பு வைக்கும்போது வாஷ் பண்ணிக்கிடலாம். Thank you for வாட்சிங்.